வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் சர்க்கரை வெள்ளிக்கிழங்கில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். சர்க்கரைவள்ளி கிழங்கு அப்படின்றது அற்புதமான ஆரோக்கிய நன்மைகளை கொண்டிருக்கக்கூடிய ஊட்டச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய கிழங்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீர்ச்சத்து, கார்போஹைட்ரேட்டுகள், புரோட்டீன், நார்சத்து, பொட்டாசியம், மேங்கனீஸ் போன்ற மினரல்ஸ்கள் மற்றும் அத்தியாவசியமான விட்டமின்களான vitamin A, B6, vitamin C, vitamin E இருக்குது. மேலும் இதில் பீட்டா கரோட்டின், குளோரோஜெனிக் அமிலம், ஆந்தோசைனின்கள், கூமரின்கள் உள்ளிட்ட சத்துக்களும் இருக்குது. இந்த மாதிரி அத்தியாவசியமான அடிப்படையான ஊட்டச்சத்துக்களை கொண்டு சர்க்கரைவள்ளி கிழங்கு நமக்கு அளிக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலும் நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்துக்கொள்ளலாம். சர்க்கரைவள்ளி கிழங்கினுடைய கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து 44 முதல் 96 வரைக்கும் இருக்கிறதால இது வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்குது அப்படின்றத உணவு நிபுணர்களும் மருத்துவ நிபுணர்களும் தகவல் தெரிவிக்கிறாங்க. மறுபுறம் சர்க்கரைவள்ளி கிழங்குல இருக்கக்கூடிய மேங்கனீஸ் மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் ஆகியவை வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்குது. இதனால ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை அதிகரிக்காமல் கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு உதவிகரமாக இருக்கின்றதை அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்ச்சினுடைய முடிவில் தெரிவிச்சிருக்காங்க. அதனால் உங்களுடைய பிளட்ல இருக்கக்கூடிய சுகரோட அளவை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து சர்க்கரைவள்ளி கிழங்கு உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கட்டுப்படுத்தப்படும். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் விடுபட்டு விடலாம். செரிமானத்தை மேம்படுத்தக்கூடியது சர்க்கரைவள்ளி கிழங்கு. சர்க்கரைவள்ளி கிழங்குல ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து இருக்கிறதால இது செரிமானத்தை உங்களுக்கு மேம்படுத்துது. சர்க்கரைவள்ளி கிழங்குல பெக்டின் போன்ற கரையக்கூடிய நார் சத்து 15லிருந்து 23% இருக்கு. மற்றும் செல்லுலோஸ் மற்றும் லிக்னின் போன்ற கரையாத நார் சத்து வந்து 77லிருந்து 85% வரைக்கும் இருக்கு. இப்போ கடுமையான நோய்களை தடுக்கணும் அப்படின்னா தினமும் நம்ம 21லிருந்து 38 கிராம் வரைக்கும் சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத சுகாதார நிபுணர்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. அதனால் உங்களுக்கு எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளும் இல்லாமல் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் வந்து செரிமானமாகி செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் உங்களுடைய குடல்கள் வந்து வெளியேற்றப்பட்டு விடணும். செரிமான மண்டலம் எப்போதுமே ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னாலும் வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், வயிற்றுப்போக்கு, வயிற்று உப்புசம், சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் என எந்த விதமான செரிமானத்தை பாதிக்கப்படுத்தாத ஒரு ப்ராப்ளமும் உங்களுக்கு வந்து எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் சர்க்கரைவள்ளி கிழங்கு உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இதயத்திற்கு மிகவும் நல்லது சர்க்கரைவள்ளி கிழங்கு. சர்க்கரைவள்ளி கிழங்குல இருக்கக்கூடிய விட்டமின் B6 வந்து இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை அளிக்குது. ஏன்னா சர்க்கரைவள்ளி கிழங்கு வந்து உடலில் இருக்கக்கூடிய ஹோமோசிஸ்டினுடைய அளவை வந்து குறைப்பதன் மூலமாக இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. கூடுதலாக சர்க்கரைவள்ளி கிழங்குல இருக்கக்கூடிய பொட்டாசியம் என்ன பண்ணுதுன்னா திரவ சமநிலையை வந்து பராமரிக்கிறதுக்கும் ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்குங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நரம்புகளில் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தான் நம்ம ரத்த அழுத்தம்னு சொல்லுவோம். நரம்புகள் இறுக்கமாக இருக்கும்போது என்ன ஆகும்னா உடல் உறுப்புகளுக்கு போதுமான ரத்த ஓட்டம் போகாது. அதனால தான் நம்ம என்ன பண்ணணும்னா பொட்டாசியம் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கணும். இப்போ நீங்கள் சர்க்கரைவள்ளி கிழங்கெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு பொட்டாசியம் சத்து வந்து நிறைந்திருக்கு. ஸோ இதனால் இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை வந்து உள்ளுறுப்புகளுக்கு பாய்ச்சுங்க. அதே போல் இதயத்துக்கும் போதுமான அளவுக்கு ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுதல், இதய தசைகள் வலுவிழந்து போகுதல் போன்ற எந்த விதமான பக்க விளைவுகளும் உங்களுக்கு வந்து ஏற்படாது. இதயம் பன்மடங்கு பலம் பெறும். பிபி ப்ராப்ளம் எல்லாம் உங்களுக்கு வந்து கண்ட்ரோலாக இருக்கும். கொலஸ்ட்ரால் எல்லாம் உங்களுடைய ரத்த நாளங்களில் படிஞ்சிருக்காது. அதுக்காக தான் நீங்கள் சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா கொலஸ்ட்ரால் பிரச்சனை இல்லாமல் இதயத்தை வந்து ஆரோக்கியமாக பராமரித்துக் கொள்ளலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சர்க்கரைவள்ளி கிழங்கு அதனுடைய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி சேர்மங்களான ஆந்தோசைனின்கள் மற்றும் கோலின் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ அதாவது இம்யூன் பவரை நம்ம இதுக்கு இன்க்ரீஸ் பண்ணும். சர்க்கரைவள்ளி கிழங்கு இருக்கக்கூடிய இரும்பு சத்து என்ன பண்ணும் அப்படின்னா ஸ்ட்ரெஸ் டென்ஷன் நமக்கு வந்து ரிலீவ் பண்ணி மன அழுத்தத்திலிருந்து எதிர்த்து போராட உதவிகரமாக இருக்கும். அதே போல் ரத்த சிகப்பு அணுக்களினுடைய எண்ணிக்கையை வந்து நமக்கு கரெக்டான லெவலில் மெயின்டைன் பண்ணும். அதன் மூலமாக அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபின் வந்து நம்மளுடைய உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை வந்து சப்ளை பண்ணுறதுல நம்ம சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிப்போம். அதே போல் ரத்த வெள்ளை அணுக்களினுடைய உற்பத்தியுமே நமக்கு வந்து இது அதிகரிக்கும். இதனால் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நமக்கு அதிகரிக்கப்படும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சர்க்கரைவள்ளி கிழங்கு குணப்படுத்திவிடும். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளை வராமல் தடுக்கிறதுக்கும் சர்க்கரைவள்ளி கிழங்கு உணவுகளை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தினுடைய ஆற்றலையை அதிகரித்து எந்த நோயுமே நமக்கு ஏற்படாமல் நம்ம நலமோடு வாழலாம். புற்றுநோயை எதிர்த்து போராடுவதற்கு உதவிகரமாக சர்க்கரைவள்ளி கிழங்கு இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சர்க்கரைவள்ளி கிழங்குல இருக்கக்கூடிய அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்கள், குறிப்பாக கரோட்டினாய்டுகள்லாம் இருக்கிறதால புற்றுநோய் இது வந்து எதிர்த்து போராடுவதற்கு உதவிகரமாக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வயிறு, சிறுநீரகம் மற்றும் மார்பக புற்றுநோயினுடைய அபாயத்தை சர்க்கரைவள்ளி கிழங்கு குறைக்கிறதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. குறிப்பாக ஊதா நிற இனிப்பு உருளைக்கிழங்கு, அதாவது இனிப்பு உருளைக்கிழங்குனா சர்க்கரைவள்ளி கிழங்கு தான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ ஊதா நிறத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரைவள்ளி கிழங்கு வந்து ப்ளூபெரிகளில் இருக்கிறத விட 3 மடங்கு அதிக ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய புற்றுநோய் செல்கள்லேருந்து உங்களை வந்து விடுபட வைக்கும். புற்றுநோய் செல்கள் பரவாமல் தடுக்கிறதுக்கும் புற்றுநோய்களிலிருந்து விடுபடுவதற்குமே சர்க்கரைவள்ளி கிழங்கு உணவுகள் வந்து சேர்த்துக்கொள்ளும் போது நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். கண் பார்வையை வந்து நீங்கள் கூர்மை பெற வைத்துக் கொள்வதற்கெல்லாம் சர்க்கரைவள்ளி கிழங்கு உங்களுடைய உணவுகளை சேர்த்துக் கொள்ளலாம். சர்க்கரைவள்ளி கிழங்குகளில் பீட்டா கரோட்டின் நிறைந்து காணப்படுகிறது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் தான் காய்கறிகளில் காணப்படக்கூடிய அந்த ஆரஞ்சு நிறத்துக்கு காரணமாக இருக்குது. அப்போ சர்க்கரைவள்ளி கிழங்குல இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் உங்களுடைய உடலில் விட்டமின் ஏவாக மாற்றப்பட்டு கண்களுக்குள்ள ஒளியை கண்டறியக்கூடிய கூறுகளை உருவாக்குறதுக்கு பயன்படுகிறது. ஆரஞ்சு நிற சர்க்கரைவள்ளி கிழங்குகளை நீங்கள் உண்ணும் போது இது உங்களுடைய கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு தேவையான சத்துக்களை கொடுக்குது. மேலும் பர்பிள் நிற, அதாவது ஊதா நிற சர்க்கரைவள்ளி கிழங்குல இருக்கக்கூடிய ஆந்தோசைன் வந்து உங்களுடைய கண் ஆரோக்கியத்திற்கு உதவலாம் அப்படின்றத மருத்துவ நிபுணர்கள் தெரிவிக்கிறாங்க. இதனால ஊட்டச்சத்து குறைபாடால் ஏதாவது கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் மாலை கண் நோய், கண் பார்வை கூர்மை இல்லாமல் தெரிகிறது, விழிப்படலம் சேதமடைவது, மாகுலர் டீஜெனரேஷன் என்று சொல்லக்கூடிய AMD problem ஏற்படுவது, வயதானதுக்கு அப்புறம் கண்களில் புரை ஏற்படுவது, கண் பார்வை மங்கி போகிறது, இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலுமே கண்களுக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்களை வந்து முறையாக அளித்து கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கிறதுக்கெல்லாம் சர்க்கரை வள்ளி கிழங்கு நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குங்க.
ஸோ அதனால் கண் பார்வையை கூர்மை பெற வைக்கணும்னா சர்க்கரைவள்ளி கிழங்கு நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய உணவுகளில் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். மூளையினுடைய செயல்பாட்டை அதிகரிக்கக்கூடியது சர்க்கரைவள்ளி கிழங்கு. இப்போ இதுவரைக்கும் வந்து விலங்குகள் மீது நடத்தப்பட்ட ஆய்வுகளில் என்ன சொல்கிறாங்கன்னா, பர்பிள் நிற சர்க்கரைவள்ளி கிழங்குல காணப்படக்கூடிய ஆந்தோசைனின் மூளை ஆரோக்கியத்திற்கு உதவுவதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அதன்படி வந்து வீக்கங்களை வந்து குறைக்கிறது மற்றும் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் சேதங்களிலிருந்து நம் மூளைகளை பாதுகாப்பதன் மூலமாக மூளை ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்திக் கொள்வதற்கெல்லாம் சர்க்கரைவள்ளி கிழங்கு உதவிகரமாக இருக்குங்க. ஸோ ஞாபக சக்தியுமே சர்க்கரைவள்ளி கிழங்கு மேம்படுத்துது அப்படின்றத ஆய்வாளர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்கள், பழங்கள், ஊட்டச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய காய்கறிகள், இதர ஊட்டச்சத்துக்கள் அடங்கியிருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து நம்ம டயட்டில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு மனநல பாதிப்பு ஏற்படக்கூடிய அபாயமெல்லாம் 13% குறைஞ்சிரும் அப்படின்றத வந்து 13% நமக்கு மனநல ஆபத்து ஏற்படக்கூடிய அந்த அபாயம் வந்து குறைஞ்சிரும் அப்படின்றத மருத்துவ நிபுணர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அந்த வகையில் தான் இந்த சர்க்கரைவள்ளி கிழங்குமே இருக்குது. இதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மூளை நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு மூளை நரம்புகளுக்கு ரத்த ஓட்டம் பாயும், மூளை செல்கள் வந்து புதுப்பிக்கப்படும், எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக நம்ம வந்து சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். எந்த விதமான பார்க்கின்சன், அல்சைமர், டிமென்ஷியா போன்ற ப்ராப்ளமோ, ஞாபக மறதி பிரச்சனையோ, அதே போல் நமக்கு வந்து அந்த குறிப்பாக பார்த்தோம்னா மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயம் என எதுவுமே இருக்காது. ஆரோக்கியமான மூளை அமைப்பு நமக்கு வந்து கிடைக்கும். அப்போ நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி நன்மைகளை பெறணும்னா சர்க்கரைவள்ளி கிழங்கு நம்முடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குங்க. ஆரஞ்சு நிறம், பர்பிள், வெள்ளை என கலர் கலராக இருக்கக்கூடிய இந்த சர்க்கரைவள்ளி கிழங்குல நார் சத்து, விட்டமின்கள், மினரல்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருக்கு. இது வந்து புற்றுநோயிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது, கண் பார்வையோட நலத்தை மேம்படுத்துறது, குடல் இயக்க செயல்பாடுகளை ஆரோக்கியமாக வைக்கிறது, மூளை செயல்பாடை ஆரோக்கியமாக வைக்கிறது, நோய் எதிர்ப்பு மண்டல செயல்பாடுகளை அதிகப்படுத்துறது உள்ளிட்ட பல்வேறு தேவைகளை வந்து நமக்கு கொடுத்து பல்வேறு மருத்துவ நன்மைகளை கொடுக்கறதுக்கு காரணமான ஊட்டச்சத்துக்களையுமே நமக்கு வழங்குதுங்க. ஸோ இந்த அளவுக்கு ஊட்டச்சத்துக்களை பெற்று நலமாக இருக்கணும்னா தொடர்ந்து சர்க்கரைவள்ளி கிழங்கு கிடைக்கக்கூடிய அந்த சீசனில் அளவாக எடுத்துக்கொண்டு நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.